நீ முருகக் கடவுளை மறந்து விட வேண்டும் என்று சொல்கிற பொழுதுதான் என்னால் அது முடியாது, முருகனும் கடவுள்தான், அவனை துறந்து என்னால் வாழ முடியாது என்று சொல்கிறோம். இதுதான் ஏன் உண்மையான மதசார்பற்ற தன்மை? நாம் எங்கேயாவது சொல்லியிருக்கிறோமா நீ முருகனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று? எங்கேயாவது சொல்லியிருக்கிறோமா? எங்கேயும் சொன்னதில்லை. இதை விட பரந்த மனப்பான்மை உலகத்திலே எங்கே இருக்க முடியும்? நீ உன்னுடைய கடவுளை உன்னுடைய விரும்பிய வழியில் நீ வழிபடுவதற்கு பரிபூர்ண சுதந்திரத்தை தந்தது உலகத்தில் ஒரே ஒரு மண் தான், அது பாரத மண் மட்டும்தான். உலகம் முழுவதும் யூதர்கள் சொல்லொண்ணாத துயரத்திற்கானார்கள். ஆனால் யூதர்கள் கூட மிக மிக பாதுகாப்பாக வாழ்ந்த ஒரு மண் என்று சொன்னால் அது இந்திய தேசம் மட்டும்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் என்றைக்குமே யாருடைய உணர்வுகளையும் புண்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கம் கொண்டவர்கள் அல்ல. ஆனால் அதுவே நம்முடைய பலவீனமாக மாறி போகிறது. மற்றவர்கள் நம்முடைய உணர்வுகளை புண்படுத்துகின்ற பொழுதும் கூட, நம்முடைய நல்லுணர்வுகளை மிதிக்கின்ற பொழுதும் கூட, நம்முடைய தன்மான உணர்வுகளை தூக்கி எறிய வேண்டும் என்று துடிக்கின்ற பொழுது கூட நாம் அமைதியானவர்களாக இருப்பது சிலருக்கு வேடிக்கையாக மாறிவிட்டது. 28 பேர்.